முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Arul alaippu முடிந்து அருளாளர்கள் சுவாமியை மலையேற்றிய பிறகு அருளாளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அருளாளர்களே, Arul alaippu முடிந்து அருளாளர்கள் விநாயக பெருமானிடமும் அருளாளர்களினுடைய குலதெய்வத்தினிடமும் Arul alaippu நிகழ்ந்த அந்த எல்லையை காத்து வந்த அந்த எல்லை தெய்வத்தினிடமும் அருளாளர்கள் ஏதேனும் ஒரு உபாசனை தெய்வம் வைத்திருந்தால் அந்த உபாசனை தெய்வத்தினிடமும் அருள் அழைப்பில் வந்து இறங்கி அருள்வாக்கு தந்த அந்த அருள் அழைப்பில் வந்த அந்த தெய்வத்தினிடமும் மனதார நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு நன்றிகளை சொல்லி கற்பூர ஜோதி ஏற்றி வைத்து நல்ல வாசனை மிக்க நறுமணம் ஊட்டக்கூடிய அகர்பக்திகளை ஏற்றி வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களின் கவனத்திற்கு, ஏன் இவ்வாறு Arul alaippu முடிந்த பிறகு சுவாமிகளுக்கு நன்றி சொல்கின்றோம் என்றால், அருளாளர்கள் Arul alaippu துவங்குவதற்கு முன்னால் அருளாளர்களினுடைய தேகத்தை பாதுகாக்க வேண்டி ஒரு கவசத்தை இட்டிருப்பார்கள் இல்லையா? அந்த பாதுகாப்பு கவசத்தை பாதுகாப்பாக அமைத்து அந்த தெய்வங்கள் அங்கேயே அமர்ந்து காத்து ரட்சித்து வந்ததற்குத்தான் நன்றிகளை சொல்லி Arul alaippu முடிந்து விட்டது என்பதை தெரிவிக்கும் முறையாகவே இந்த வழிமுறைகள் சொல்லப்பட்டு வருகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு Arul alaippu இனிதாக நடந்து முடிந்தது என்று தெரிவித்து நன்றிகளை சொல்லி அருளாளர்கள் கைகால்களை அலம்பிவிட்டு நீராட சென்று விடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு அருளாளர்கள் நீராடிய பிறகுதான் ஏதேனும் ஒரு உணவுகளை ஏற்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அருளாளர்களே, எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மக்களின் பிணி தீர்க்க பாடுபடக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் இறை அருள் என்பது பரிபூரணமாக இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகல முனீஸ்வரம் நமசிவாய.